தமிழகத்தின் நீண்ட சுரங்க வழித்தடத்தில் பயணிப்பதற்கு மக்கள் தயாராகி வருகின்றனர். இந்த நிலையில் அங்கு மேற்கொள்ளப்பட்டுள்ள சிறப்பு வசதிகள் குறித்த செய்தி தொகுப்பினை தற்போது பார்க்கலாம்.
சென்னையில் சென்ட்ரல் முதல் பரங்கிமலை வரையிலும் திருவொற்றியூர் முதல் விமான நிலையம் வரையிலும் ஐம்பத்தி நான்கு கிலோமீட்டர் தூரத்திற்கு மெட்ரோ ரயில் பணிகள் நடைபெற்று வருகிறது. இதில் கோயம்பேடு முதல் பரங்கிமலை வரை பதினொன்று புள்ளி நான்கு கிலோமீட்டர் தூரத்திலும் விமான நிலையம் முதல் சின்னமலை வரை சுமார் எட்டு கிலோமீட்டர் தூரத்திற்கும் மெட்ரோ ரயில் சேவை உயர்மட்ட வழித்தடத்தில் வழங்கப்பட்டு வருகின்றது. கோயம்பேடு முதல் சென்ட்ரல் வரையிலான சுரங்க வழித்தடத்தில் நேரு பூங்கா வரையிலான ஏழு புள்ளி ஆறு மூன்று கிலோமீட்டர் சுரங்க வழித்தடத்தில் வரும் பதினான்காம் தேதி ரயில் சேவை வழங்கப்பட உள்ளது. சுரங்க வழித்தட பயணம் தமிழகத்திற்கு புதியதாக உள்ள நிலையில் அதில் பயணிப்பதில் எந்தவித தடங்கலும் இல்லை எனவும் உயர்மட்ட வழிப்பாதையில் பயணிப்பதை போன்றதே என தெரிவிக்கின்றனர் அதிகாரிகள்.
நார்மலாக ஒன்றும் டிஃப்ரென்ஸ் இருக்கா சார்? Because it's a ட்ரெயின்ஸே it it pull out air in and out. So temperature வந்து is always normal only. There is no difference between a tunnel and atmosphere. ரெண்டு ஒரே டெம்பரேச்சரு, ஒரே அட்மாஸ்பியரில் இருக்கும். அது ஒன்றும் இருக்காது sir. No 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 ஒன்றும் இருக்காது சார், ஒன்றும் இருக்காது. It is designed such a way the tunnel has a normal ambient conditions in the tunnel.
சுரங்க வழித்தடத்தில் விபத்து ஏற்பட்டால் தப்பி செல்வதற்கு வசதியாக இருநூற்றி ஐம்பது மீட்டருக்கு ஒரு பாதுகாப்பு வழிப்பாதையும் நடந்து செல்வதற்கான நடைமேடையும் அமைக்கப்பட்டுள்ளது. உள்ளிருக்கும் காற்றை வெளியேற்றி புதிய காற்றை உட்செலுத்துவதற்கும் ஒவ்வொரு ரயில் நிலையத்திலும் எட்டு ராட்சச இயந்திரங்கள் பொருத்தப்பட்டுள்ளது. மேலும் காலையில் ரயில் சேவை தொடங்கப்படுவதற்கு முன்னதாக சுரங்க வழித்தடத்தில் உள்ள காற்றை வெளியேற்றவும் வசதிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. உயர்மட்ட வழிப்பாதையில் பயணிக்கும் பொழுது ரயில் வந்து நின்று கதவு திறந்தவுடன் ஏறலாம் என்ற நிலையில் சுரங்க வழித்தடத்தில் பிளாட்ஃபார்ம் தானியங்கி கதவுகளால் மூடப்பட்டுள்ளது. மெட்ரோ ரயில் வந்தவுடனேயே கதவுகள் திறக்கும் வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. பாதுகாப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டவையாக இருந்தாலும் மெட்ரோ ரயில் சுரங்க வழித்தடத்தில் பயணிப்பவர்கள் தங்கள் அலைபேசிகளை பயன்படுத்த முடியாத நிலை காணப்படுகிறது. அலைபேசிகள் இயங்கும் வகையில் தொலைத்தொடர்பு நிறுவனங்களுடன் பேசி வருவதாகவும் ஒரு சில மாதங்களில் தொலைத்தொடர்பு சேவை சுரங்க ரயில் நிலையங்களில் அளிக்கப்படும் என்றும் அதிகாரிகள் கூறியுள்ளனர்.
இது பிளான் இருக்கு, but it will take another two to three months time to get it uh, activated. So after two three months it will be fully covered with the mobile connections and all other internet facilities.
பரபரப்பான சாலை போக்குவரத்தை மறந்து சொகுசாக பயணிக்கலாம் என்ற நிலையில் பேருந்து ரயில் கட்டணங்களை விட அதிகமானதாகவே இருக்கிறது மெட்ரோ ரயில் பயண கட்டணம்.
மிக உயர்தரமான வசதிகளுடன் பயணிகளை ஏற்றிச் செல்வதற்காக சுரங்க வழித்தட மெட்ரோ ரயில் தயாராக இருக்கிறது. இந்த ரயிலில் பயணிப்பதற்கான கட்டணம் பேருந்து ரயில்களை ஒப்பிடும் பொழுது அதிகமாக இருந்தாலும் சுரங்க வழித்தடத்திலே பயணிக்க வேண்டும் என்ற ஆர்வம் அனைவரிடத்திலும் இருக்கிறது. அந்த ஆர்வத்தை பூர்த்தி செய்யும் வகையில் இந்த பயணம் இருக்கும் என நம்பலாம். ஒளிப்பதிவாளர் நவீனுடன் தேவா, News seven Tamil, Chennai.